ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்மோடு பல தலைமுறைகளாக வழக்கத்தில் இருக்கக்கூடிய உணவு தான் பழைய சாதம். இது ஒரு எளிய உணவு. ஆனால் இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் மிக மிக அதிகம். ஒரு சிலர் பழைய சாதம் எடுத்துக்கொள்கிறேன் என காலையில வடிக்கக்கூடிய சாதத்துல தண்ணீர் ஊற்றி வைத்து மதியம் சாப்பிடுவாங்க. இப்படி நீங்க எடுத்துக்கொள்வதால அதுல அதிக பயன் கிடைக்காது. நம்ம தண்ணீர்ல ஊற்றி வைக்கக்கூடிய சாதம் நொதித்தலுக்கு உட்பட வேண்டும். இதுக்கு குறிப்பிட்ட கால அவகாசம் தேவைப்படும். வடித்த சாதத்தை மண்பானையில தண்ணீர் ஊற்றி நொதிக்க வைக்க வேண்டும். பானையை முழுவதுமா மூடிவிடாம சிறிது காற்றோட்டம் இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். சாதம் நொதிக்க வெயில் காலங்களில் 8லிருந்து 10 மணி நேரம் எடுத்துக்கொள்ளுது. மழை காலத்துல 10லிருந்து 12 மணி நேரம் எடுத்துக்கொள்ளுது. ஒரு சிலர் பழைய சாதத்தை எவர் சில்வர் பாத்திரத்துல வைத்திருப்பாங்க. ஆனா பழைய சாதத்திற்கு மண்பாண்டமே சிறந்தது என சொல்லப்படுது. மண்பானையில நொதிக்க வைத்த பழைய சாதத்தை சாப்பிடும் பொழுது உடலுக்கு தேவையான நீர்ச்சத்து கிடைக்குது. மேலும் நொதித்தலுக்கு உட்பட்ட சோற்றுல லாக்டோபேசிலஸ் உள்ளிட்ட உடலுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் நிறைந்து காணப்படுது. இது தவிர இதுல வைட்டமின்கள், நார்ச்சத்துக்கள், அமினோ அமிலங்கள், தாது உப்புக்களும் காணப்படுது. இப்படி பல சத்துக்கள் நிறைந்த இந்த பழைய சாதம் நமக்கு மட்டுமல்லாம நம்ம குடல்ல வாழக்கூடிய நன்மை விளைவிக்கக்கூடிய நுண்ணுயிரிகளுக்கும் சிறந்த உணவா இருக்கிறது. உடலுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய லட்சக்கணக்கான நுண்ணுயிரிகள் நம்ம குடல்ல வாழுது. இந்த நுண்ணுயிரிகள் உடல் ஆரோக்கியத்தோடு சேர்த்து மனதின் செயல்திறனையும் அதிகரிக்கக்கூடியது. இது குறையும் பொழுது செரிமான பிரச்சனை உள்ளிட்ட உடல் மற்றும் மனம் சார்ந்த பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும். நம்ம வயிற்றில் வாழக்கூடிய நல்ல நுண்ணுயிரிகள் குறைவதற்கு முக்கிய காரணம் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய துரித உணவுகள், அதிக உப்பு, காரம், அதிக எண்ணெய் சேர்க்கப்பட்ட உணவுகள். இது நல்ல நுண்ணுயிரிகளின் எண்ணிக்கையை குறைக்குது. ஆனா பழைய சாதம் நம்ம வயிற்றில் வாழக்கூடிய நுண்ணுயிரிகளுக்கு சிறந்த உணவாயிருந்து அதோட எண்ணிக்கையை பெருக்குது. தினமும் காலையில 7லிருந்து 8:30 மணிக்குள்ளால காலை உணவா பழைய சாதத்தை எடுத்துக்கொண்டா இரத்த அழுத்தமும் கட்டுப்பாட்டுக்குள்ளால இருக்கும் எனவும் சொல்லப்படுது. பழைய சாதத்தில் இருக்கக்கூடிய கால்சியம், சோடியம், பொட்டாசியம், துத்தநாகம், இரும்பு சத்து, வைட்டமின் சி போன்ற ஊட்டச்சத்துக்கள் நம்ம உடலுக்கு பல்வேறு ஆரோக்கிய நன்மையை கொடுக்குது. மேலும் இதுல வைட்டமின் B6 மற்றும் B12 காணப்படுது. இந்த வகை வைட்டமின்கள் நன்மை பயக்கக்கூடிய பாக்டீரியாக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்குது. இதனால செரிமானம் ஆரோக்கியம் அடையுது. பழைய சாதம் அதிக அளவிலான வைட்டமின் டி சத்தை கொண்டிருக்கு. இது உடல் சோர்வை நீக்கக்கூடியது. வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலத்தன்மை மற்றும் வாயுவை அதிகரிக்காம உடலை குளிர்ச்சியா வைத்திருக்க உதவுது. பழைய சாதத்தை சாப்பிடும் பொழுது ஆரோக்கியமான பாக்டீரியாக்கள் அதிகரிக்குது. இது செரிமான சக்தியை மேம்படுத்துவதோடு குடல் ஆரோக்கியத்திற்கும் உதவுது. இது சிறந்த மலமிளக்கியாகவும் இருக்கிறது. வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கவும் உதவுது. பழைய சோறை சாப்பிடுவது குடல் இயக்கத்தை சீரா வைத்திருப்பதோடு அஜீரண கோளாறு, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனை வராம தடுக்கவும் உதவுது.